இன்றைக்கு மூன்றாவது பகுதியாக தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை தடை செய்யும் செயல்கள், action that hinder God's financial blessing. எந்த விதமான செயல் நீ செய்யும்போது அந்த ஆசீர்வாதத்தை தடை செய்யுது? ஒரு சிலர் நம்ம என்ன வேணா பண்ணிடுறோம், நம்மளுடைய கவனம் வந்து ஏதோ ஏனதானோன்னு இருக்குது. ஒரு மனுஷன் தேவனை அறிந்துட்டு வேதத்தை படிச்சானா நிச்சயமா சொல்றேன், அந்த மனுஷன் ஆஸ்வாதமா வாழ்ந்தாதான் ஆகணும். அவன் தலையெழுத்து அவன் ஆஸ்வாதமா வாழ்ந்தாகணும். ஆனா பரிதாபம் என்னன்னா, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இன்னும் களத்துலேயும் போராட்டத்திலையும் வட்டி சுமையிலையும் போ என்ன சொல்றது, ரொம்ப கூனி குறுகிற வாழ்க்கை. இது ஏன் எதனா இதெல்லாம் நடக்குதுன்னா, நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யாம செய்யக்கூடாதெல்லாம் செய்யறோம். அதனாலதான் இந்த பிரச்சனை. ஒரு தேவனுடைய பிள்ளை, தேவனை அறிந்த பிள்ளை, தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளை, தேவனுடைய வார்த்தையில வாழுகிற பிள்ளை, தேவ பிரசனத்துல இருக்கிற பிள்ளை ஆஸ்வாதமா வாழ்ந்துதான் ஆகணும். நீங்க ஆஸ்வாதமா இருக்கணும், விரும்புங்க, நான் ஆஸ்வாதமா வாழணும். ஆமா சொல்லுங்க, நான் ஆஸ்வாதமா இருக்கணும், நல்லா வாழணும், கடவுளுக்காக நான் நல்லா இருக்கணும். நான் தரித்திரமா வந்தா கடவுளுக்கு அசிங்கம். சொல்ல வார்த்தை புரியுங்களா? நம்ம தரித்திரமா வந்தா யாருக்கு அசிங்கம்? நம்ம ஆஸ்வாதமா வந்தா யாருக்கு பெருமை? இல்லை, நம்ம அவரை ஆராதிக்கிறோம், நம்ம அவரை உயர்த்துவோம். அல்லேலூயா. என் ஆசை தான் இங்க வர எல்லாரும் நல்லா ஆஸ்வாதமா இருக்கணும். நான் இப்படி சொல்லி ஜெபம் பண்றதே இல்லை, ஆண்டவரே பணக்காரன்லாம் சபைக்கு வரணும்னு. இருக்கிறவங்களாம் பணக்காரன் ஆகட்டும் ஜெபம் பண்றேன். இருக்கிறவங்களாம் நல்லா வைங்க ஆண்டவரே, நல்லா ஆஸ்வாதமா வைங்க. இங்க வரவங்களாம் நல்லா வாழட்டும், இவங்க செழித்து இருக்கட்டும், இவங்க வாழ்க்கையை பார்த்து அநேகர் ஓடி ஆட்டும். எப்படிமா இந்த ரகசியம்? வா வந்து பாரு, வந்து கேட்டு பாரு இந்த சத்தியத்தை. ஹல்லேலூயா. வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. ஹல்லேலூயா. இதான் உண்மை, இதான் உண்மை. எங்க வாழ்க்கை அப்படி மாறிச்சு, உங்க வாழ்க்கை மாறுன்ற அந்த எதிர்பார்ப்போடு தான் பேசிட்டு இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு பார்க்க போறோம் தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை தடை செய்யும் செயல்கள். சரிங்களா? முதல் விஷயம், தேவனை குறித்த வெளிப்பாடு இல்லாமை. தேவனை குறித்த வெளிப்பாடு இல்லாமை, lack of revelation about God. தேவனை குறித்த வெளிப்பாடு இல்லாமை. ஒரு மனுஷனை குறித்து ஒரு சரியான வெளிப்பாடு இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு மேல நமக்கு என்ன உண்டாகுனா அவமரியாதை உண்டாகும். யாருன்னே நம்ம கூட இருக்கிறாங்க, யாருன்னே நமக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், அவங்கள நம்ம மதிக்க மாட்டோம். ஒரு பெரிய கோடீஸ்வரர் சும்மா எளிமையா உங்களோட பழகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறாரு, ஆ எங்க பக்கத்துல உட்காந்துலாம் அப்படிதாங்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத வரைக்கும் அவங்கள நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, மதிக்க மாட்டீங்க. அதே அவங்கள குறித்து நல்ல ஒரு வெளிப்பாடு, ஒரு தெளிவு, இவங்க யார் தெரியுமா, இவங்க எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எங்க இருக்கிறாங்க தெரியுமா, எங்க வேலை செய்றாங்க தெரியுமா, அப்படிலாம் தெரிஞ்சிருந்தா கட்டாயமா அவங்க கூட உட்காரும் போதே எப்படி தெரியுமா உட்காருவோம், நல்லா நிமிர்ந்து ரொம்ப பயபக்தியா, ரொம்ப ஏன்னா ரொம்ப முக்கியமான ஆள் அவரு அப்படின்னு நினைப்போம். நான் சொல்ற வார்த்தை புரியுதுங்களா?
தேவனை குறித்த வெளிப்பாடு, தேவனை குறித்த அறிவு இல்லை, தேவனை குறித்த அறிவு இருக்கணும். அந்த அறிவுல உங்களுக்கு என்ன வரணும்? வெளிப்பாடு வரணும். என்ன வரணும்? இன்னைக்கு தேவனை குறித்த அறிவு எல்லாருக்கும் இருக்குது. ஏசு யார் தெரியுமே? ஏசு யாருன்னு? அவர் தான் நம்ம ரட்ச ரட்சகர், அவர் தான் என்னுடைய ஆண்டவர், அவர் தான் என்னோட குலதெய்வம், அவர் தான் எனக்கு ரத்த சிந்தினவர் சொல்றோம், ரைட். ஆனா அதுல ஒரு வெளிப்பாடு இருக்குது. என்ன வெளிப்பாடு? நான் ஆசீர்வாதமா இருக்கும்படி அவர் எனக்காக என்ன பண்ணியிருக்காரு? தரித்திரரானார். வெளிப்பாடு. இந்த வெளிப்பாடு உடையவனா இருந்தா நான் தரித்திரமா வாழக்கூடாது. நான் தரித்திரமா வாழக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த தெய்வம் எனக்காக மரித்தார். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். அப்போ தேவனை குறித்த வெளிப்பாடு ரொம்ப அவசியம். வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வெளிப்பாடு ஏதோ ஒரு நாள் பெற்றுக்கொள்ற வெளிப்பாடு இல்லை. தினந்தோறும் தேவன் சமூகத்துல தினந்தோறும் காலையில எழுந்து தேவ பிள்ளைங்க பைபிளை படிச்சு காட்ஸ் வேர்டுன்னு வாங்க. அதாவது தேவனுடைய வார்த்தையை எடுக்கணும், தேவனுடைய வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைக்கு தூடணும். இஸ்ரேல் ஜனங்க காலையில எழுந்துச்சு மண்ணா எடுக்கணும். அவங்களுக்கு மண்ணா போய் எடுத்துட்டு வந்தாதான் அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு. அவங்க கொஞ்சம் தூங்கிட்டாங்க, மண்ணா எடுக்க மறந்துட்டாங்கனாக்கா அன்னைக்கு பட்டினியாக தான் இருக்கணும். ஆனா பாருங்க, ஆண்டவர் அழகா சொன்னாரு, ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் சேர்த்து எடு, அப்ப அந்த மண்ணா என்ன ஆகாது, கெட்டு போகாது. ஒரு சிலர் சோம்பேறித்தனம் பட்டு என்ன பண்ணுவான்னா, திங்கக்கிழமை எடுக்கும்போது செவ்வாய்க்கிழமை சேர்த்து எடுப்பான். கரெக்டாக அந்த மண்ணா என்ன பண்ணும், திங்கக்கிழமை வரைக்கும் நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை எடுத்தான் பாரு, அந்த மண்ணை கெட்டு போயிருக்கும். ஆண்டவர் தினந்தோறும் நீ மண்ணா எடுனார். தினந்தோறும் நீ மண்ணா எடுத்துருவா. ஓய்வு நாள் அன்னைக்கு நீ ஒன்றும் பண்ணாத, நீ சும்மா ஏறு, நீ முந்தின நாளே சேர்த்து எடுன்றார். சொல்ற வார்த்தை புரியுதுங்களா? அது மன்னா என்ன என்ன தேவனுடைய வார்த்தை. இஸ்ரேல் ஜனங்களுக்கு வெளிப்படையா மன்னான்ற ஒரு விஷயத்தை தந்தாரு. ஆனா நமக்கு ஆவிக்குரிய பிரகாரம் நமக்கு இருக்கிற விஷயம் தேவனுடைய வார்த்தை. தினந்தோறும் தேவனுடைய வார்த்தையில ஒளி வெளிச்சம். ஆண்டவரே என்னோடு பேசுங்க, என்னோடு பேசுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நீங்க படிக்கும் போது ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அந்த வெளிச்சம் உங்களை செழிப்பா மாத்தும். தேவனை குறித்த வெளிப்பாடு இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும். ஒரு மனுஷன் சொல்ற வார்த்தை பாருங்க, ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதினாறு பாருங்க. தொடர்ந்து சொல்றாரு. இது யார் சொல்றதுன்னா தாவீது. முதல்ல பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்டே என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான்னு சொல்லி சாலமோனை குறித்ததான ஒரு சில விஷயம் சொல்லிட்டு தான் வாழ்க்கை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார்ன்றது கடைசி நாட்களினுடைய வார்த்தை. தாத்தா கடைசி என்ன சொல்லிட்டு போனாருங்க கேட்பாங்க, பாத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி இந்த தாத்தா தாவீது ராஜா கடைசியா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. ஐஸ்வர்யம் கனமும் யாரால வருது? தேவனால வருது. நான் சம்பாதிச்சேன், நான் தான் ஏற்கனவே இதெல்லாம் பேசிட்டேன். ஆனா ஆண்டவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார்.
சொல்லிட்டே வந்து பதினான்காம் வசனம், இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம். ஹல்லேலூயா. அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக அவன் சம்பாதித்து சவதரித்ததான பொன், தங்கம், வெள்ளி, மரம் எக்கச்சக்கமா. வெள்ளி ஒரு பொருட்டா என்ன பண்ணலையாம். நம்மளுக்கு ரோடு போடும்போது ஜல்லியை கொட்டி வைப்பாங்க பார்த்தியா, கருங்கலை, அந்த மாதிரி கொட்டி வச்சிருந்தாங்களாம் நாட்டில் வெள்ளியை. ஹல்லேலூயா. ஆமா, நம்ம வெள்ளி ஏற்று மோந்திரம் போடுக்கிறோம், காலில் போட்டுக்கிறோம், அதில் ஒரு சத்தம் போட்டுக்கிறோம் ஜல் ஜல்னு, சந்தோஷம். ஆனால் அதை ஒரு பெருசாக மதிக்கல, தூக்கி என்ன பண்ணிட்டான், ரோட்டில் கொட்டி வச்சிருந்தான். ரோட்டில் கொட்டி கிடந்தது. இதெல்லாம் யார் சம்பாதிச்சது? தாவீது. ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் யுத்தம் பண்ணும்போது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள். முடிந்தன வசனங்கள்லாம் படிச்சீங்கன்னா, முந்தின அதிகாரங்கள்லாம் ஜனங்க அவங்ககிட்ட வந்து காணிக்கை கொடுத்தாங்க. கொடுத்து ராஜாவை வாழ்த்தினாங்க. அவனுடைய இறுதி நாள்ல அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, இப்படி நான் மனப்பூர்வமாய் கொடுக்கத்தக்கிற அளவுக்கு என்ன இந்த அளவுக்கு ஆஸ்வதிச்சிங்களே, நான் ஏமாத்துற ஆண்டவர்னு கேட்குறான். நல்லா கவனிக்கணும். ஒரு தேவப்பிள்ளையுடைய வார்த்தை இப்படியா தான் இருக்கணும். எப்படியா இருக்கணும்? ஆண்டவரே எல்லாமே இருக்குது எனக்கு, இவ்வளோ கொடுத்து என்ன சோதிக்கிறீங்களா ஆண்டவரேன்னு சொல்லணும். அந்த மாதிரி இருக்கணும். இப்ப நமக்கு இருக்க சோதனையே ஒண்ணுமே இல்லையா ஆண்டவரே, பர்சு எம்டியா இருக்குது ஆண்டவரே, சம்பளமே காலி ஆண்டவரே, எல்லாமே காலி ஆண்டவரே, எம்டியா இருக்குது காலி, ஏன் ஆண்டவரே என்ன சோதிக்கிறீங்க அப்படி சொல்றோம். லெவல் மாறணும். நான் விசுவாசி, நீங்களா அப்படி மாறுவீங்க. ஆமே. எப்படி மாறணும்? ஆண்டவரே நான் ஏமாத்திரம், எவ்வளோ ஏராளமா இருக்குது எனக்கு, இவ்வளோ ஏராளமா தாராளமா இத்தனை வகையான ஆசீர்வாதங்கள், நான் ஏமாத்திரம் சொல்றான். ஆண்டவரே உங்க ஆலயத்துக்கு நான் கொடுக்குறேன், இப்படி மனப்பூர்வமா பாருங்க. மிகப்பெரிய ஐஸ்வர்யவான், மிகப்பெரிய பணக்காரன் ஆயிட்டான். ஆடு மேய்த்தவன், வனாந்திரத்துல எங்கேயோ ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன், அவனுடைய இறுதி நாள்ல சொல்ற வார்த்தை, இந்த அளவுக்கு என்னை ஆசீர்வதிச்சிங்க, இவ்வளோ ஏராளமான செல்வ செழிப்போடு வாழுறேன், உமக்கு நான் கொடுக்கிறதுக்கு நான் ஏமாத்திரம், எனக்கு திராணியை தந்துக்கிறீங்களே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, உங்க ஆலயத்தை நானே கட்டி தர அளவுக்கு எனக்கு இவ்வளோ செல்வத்தை கொடுத்துருக்கிறீங்களே, நான் ஏமாத்திரம். சொல்றாரு பாருங்க, நான் ஏமாத்திரம், என் ஜனம் ஏமாத்திரம், என் ஜனங்கள் ஏமாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது. சொல்லுங்க, எல்லாம் உம்மால் உண்டானது. அப்ப நல்லா இந்த வெளிப்பாடு பாருங்க, அவனுக்குள்ள இருக்கிற அந்த வெளிப்பாடு, இந்த எல்லா ஆசீர்வாதங்களும் யாரால வந்தது? நல்லா சத்தமா சொல்லுங்க, தேவனால வந்தது. எந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீ வச்சிருக்கிற பைக் யாரால வந்தது? எங்க அம்மா வீட்டுல வாங்கி கொடுத்தாங்க. யாரால வந்தது? யாரால வந்தது? தேவனால வந்தது.
அதுதான் சொல்றது. திருமணம் ஆகும்போது கார் கொடு, பைக் கொடு, எவ்வளோ போடுற, எவ்வளோ செய்கிற அப்படிலாம் உட்காந்து பேசக்கூடாது. ஒரு சிலர் வீராப்பா சொல்கிறாங்க, ஒன்றும் வேணாம், ஒன்றும் போட வேணாம், ஒன்றும் போட வேணாம். ஒரு சின்ன சண்டை நடக்குமே, உங்கள் அம்மா என்ன கொடுத்தாங்க, உங்கள் வீட்டில் என்ன கொடுத்தாங்க, அவ்வளோ விசுவாசம் பேசினல, அங்கே எல்லாரும் முன்னாடி என்ன சொன்னேன், ஒன்றும் வேணாம்னு சொன்னேன். இப்போ மட்டும் என்ன சொல்கிற? உங்கள் அமைதி புரியுது, இருக்கட்டும். நான் ஏமாத்துறோம், என் ஜனம் ஏமாத்துறோம், எல்லாம் உம்மால வருது. சொல்ல முடியுமா? என்கிட்ட இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் அவர் கொடுத்ததுன்னு சொல்ல முடியுமா? சொல்லி பாருங்களேன். திடீர்னு மாமியார் சத்தம் போடுவாங்க, ஏப்பா என்னப்பா அப்படி சொல்ற, நான் வாங்கி தந்தோம் தானே இது அப்படின்வாங்களா? திடீர்னு மாமா சத்தம் போடுவாரா, ஏப்பா என்னப்பா அப்படி சொல்ற, நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படி சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? எல்லாம் உம்மால வந்தது, நான் எனக்கு இருக்கிறது எல்லாமே உம்மால வந்தது சொல்றான். நான் ஆடு மேய்ச்சவன், பரிதாபமா இருந்தவன், மதிக்காம மதிக்க மாட்டாங்க இவனை, மதிக்கல யாரும், இவனுக்கு மதிப்பில்லாதவன். ஆனா கர்த்தர் அவன் வாழ்க்கை எப்படி மாத்தினாரு? மதிப்பு மிக்க வாழ்க்கையா மாத்தினாரு. தேவ ஜனமே, கர்த்தர் உன் வாழ்க்கை மதிப்பா மாத்த போறாரு. நீ அற்பமா நினைக்கிற உன்னை, இல்ல இல்ல, கர்த்தர் அதிசயமா மாத்த போறாரு. இந்த மாதம் உனக்கு அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. மதிப்பு மரியாதை உன்னை தேடி வரும். என்னெல்லாம் ஒதுக்குறாங்க, புறக்கணிக்கிறாங்க, காதுல ஒன்றும் இல்லைன்னு, என் வாயில நிறைய இருக்குதுன்னு ஒதுக்குறாங்க. கவலைப்படாத, எல்லாமே உன்னை தேடி வரும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை நான் ஏமாத்துறேன், இந்த வெளிப்பாடு வேணும். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வாதம் அவர் தான் எனக்கு தரணும். ஆமே. தாவீதுக்கு இந்த அந்த வெளிப்பாடு இருந்தபடினால தேவாலயத்தை கட்டும்படியா எல்லாமே சம்பாதிக்கிறான். விட்டா கட்டிடுவான். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டார், நீ கட்டக்கூடாது, நீ கட்டக்கூடாது. ஏன்னா நீ யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி ரத்தம் சிந்திட்ட, அந்த கைகள் என் ஆலயத்தை கட்டக்கூடாது, உன் உன் மகன் கட்டட்டோன்ட்டார். அதனால இவனுக்கு ரொம்ப ஆசை, தேவனுக்காக ஏதாவது செய்யணும்னு. எல்லாமே சம்பா அவனுக்கு இருந்த எல்லாத்தையும் கொடுத்தோம், நல்லா வாழ்ந்தான். ஆமே. இந்த மாதிரி இருக்கணும் தேவ பிள்ளைங்க. அவன் சொல்றான், மனப்பூர்வமாய் நான் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் ஏமாத்துறோம், என் ஜனங்கள் ஏமாத்துறோம், எல்லாம் உம்மால் ஒன்றது, உமது கரத்தில் வாங்கி உமக்கு கொடுத்தோம். சொல்லுங்க, உம் கரத்தில் வாங்கி உமக்கு கொடுத்தோம். நம்ம காணி கொடுக்குறோம்னா அர்த்தம் தெரியுமா? வார வாரம் பாஸ் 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 மூலியமா ஆண்டவர் நம்மகிட்ட கேட்டு வாங்கி எடுத்துன்னு போயிடுறாரு பரலோகத்துக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம கொடுக்குற காணிக்கினால ஆண்டவர் ஏதோ வாழ்ந்துருவாரோ, ஆண்டவர் பெரிய என்ன சொல்றது, அவர் தேவை சந்திக்கப்பட்டுருமோ? அப்படி கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்க திரும்பி அவர் கொடுக்குற அந்த நன்றி உணர்வை அவர் பார்க்குறாரு, அதை அங்கீகரிக்கிறாரு, அதை கனப்படுத்துறாரு, மீண்டும் உங்களுக்கு ஆஸ்வதிக்கிறாரு. நீங்க நல்லா வாழணுன்றதுக்காக தான் அதை செய்யறாரு. சொல்றாரு, உமது கரத்திலிருந்து வாங்கி உமக்கே கொடுத்தோம், உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லாரையும் பார்க்கிறோம், அரதேசிகளும் பரதேசிகளுமாய் இருக்கிறோம். பூமி மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல இருக்குது, நிலைத்திருக்கிறோம் என்கிற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவனை இவ்வளோ பேர் கோடீஸ்வரனா மாத்திட்டீங்கப்பா, முடியலப்பா.
இந்த மாதிரி சொல்ல முடியுமா உங்களால்? நான் சொல்லட்டுங்களா? நான் இந்த வெளிப்பாடு உங்களுக்கு தேவை. ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் என்னை ஆஸ்வதிப்பார். நான் வந்து சாதாரணமாக வாழ மாட்டேன், அசாதாரணமாக வாழ்வேன். நான் தரித்திரமாக வாழ மாட்டேன், செழிப்பாக வாழ்வேன். என் வாழ்க்கையில் கூனி குறுகி வாழ மாட்டேன், கௌரவமாக வாழ்வேன். நான் மரியாதை இழந்து வாழ மாட்டேன், மதிப்பாக வாழ்வேன். கர்த்தர் என்னை கனத்துக்குரியவனா மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளிப்பாடு, தேவனை குறித்த வெளிப்பாடு உனக்கு இருக்குமானால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள மாட்டோம். யார் யார் குறித்த வெளிப்பாடெல்லாம் வாங்கிடுறோம். சரணாஸ்வர் போங்களா, ஒரு சட்டத்தை நாலு சட்டை ஃப்ரீயாக தராங்களாம், அந்த வெளிப்பாடு மட்டும் நல்லா இருக்குது. ஒரு சாரி ஏற்ற ரெண்டு சாரி வருதான், அந்த வெளிப்பாடு நல்லா இருக்குது, அதுக்காகவே கியூ போகுது. நான் சொல்றேன், தேவன்கிட்ட வா, தேவனை சந்தி. காலையில எழுந்திரிச்சு தேவ சமத்துல முட்டி போட்டு, ஆண்டவரே நீங்க என்னோட பேசுங்க, என்னை ஆசீர்வதிக்கும்படி ஒரு மன்னாவை தாங்கன்னு கேட்டுப்பாரு. கர்த்தர் அந்த நாளை அவனை ஆசீர்வதிப்பார். ஒரு அற்புதம் செய்வார், உனக்கு ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, ஆண்டவரால் எல்லாம் முடியும். ஆமே. இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாக நான் ஏமாத்திரம். ஐஸ்வர்யம் கனம் உம்மாலே வருகிறது. தேவனை குறித்த வெளிப்பாடு அதுதான் அவனை அந்த அளவுக்கு கொண்டு போச்சு. அவனை குறித்து இன்னும் நல்லா படிக்கணும்னா நீங்க சங்கீத புத்தகங்களை ஒன்று சாம ரெண்டு சாமலாம் படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்களை அவரை பற்றி பேசலாம். நல்லா தேவனை குறித்த வெளிப்பாடை நல்லா பெற்றிருக்கிற அந்த மனுஷன் கர்த்தரை ஆஸ்வதிச்சே இருந்தார் அவனை. நீங்க தேவனை குறித்து வெளிப்பாடு பெற்றுக்கொண்டே இருங்க, ஆஸ்வாதமா இருப்பீங்க. உங்களுடைய ஆஸ்வாத்தினால எதை பொறுத்து தெரியுமா இருக்குது? நீங்க தேவனை குறித்து அறிந்திருக்கிற அந்த வெளிப்பாட்டின் அறிவை பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு தேவனை குறித்து ஒரு வெளிப்பாடு உள்ளவங்களா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஆஸ்வாதமா இருப்பீங்க. நான் உங்களுடைய ஆஸ்வாத்தினுடைய நிலையை வச்சே சொல்லிடலாம், நீங்க எந்த அளவுக்கு தேவனை அறிந்திருக்கிறீங்க, வெளிப்பாடு பெற்றிருக்கிறீங்கன்னு சொல்லலாம். தேவனை குறித்த வெளிப்பாடு உங்க வாழ்க்கை அற்புதமா மாற்றும், அழகா மாற்றும். நான் ஆரம்ப நாட்கள் அப்பாரோ கார்டன் ஒரு இடத்துல ஊழியம் செஞ்சிருந்தேன். அந்த இடத்துல ஒரு டாக்டர் பேர் வாஞ்சிநாதன் நமக்குன்றாங்க. இவ்வளோ விஷயம் நான் சொல்லட்டுங்களா? நான் ஆண்டவர் குறித்த வெளிப்பாடு உனக்கு இருந்தா உன் வாழ்க்கை சூப்பராக மாறிடும். தேவன் உன்னை ஆசீர்வதிக்கிறவர், அந்த வெளிப்பாடை பெற்றுக்கோ. தேவன் உன்னை உயர்த்துகிறவர், அந்த வெளிப்பாடை பெற்றுக்கோ. தேவனுடைய கரத்தில் தான் ஆசீர்வாதம் இருக்குது, தேவன் தான் ஐஸ்வர்யத்தை தரார், அதை வெளிப்பாடை பெற்றுக்கொள். சாதாரண ஆடு மேய்க்கிற இடையன், ஆட்டு இடையன் ஒரு பெரிய அரசனா மாறினான். வெளிப்பாடு ஐஸ்வர்யம் உள்ளவனா மாறினான். மாத்திரம் இல்ல, தேவாலயத்தை கட்டும்படியான எல்லா வகையான ஆசீர்வாதங்களும் பொண்ணு வெள்ளி எல்லா விதமான செல்வங்களையும் கொடுத்தான். ஆமே, ஆமா, இந்த மாதிரி இருக்கணும். மோகன் செல்லாசர் சொல்லுவார், நான் ஜெபம் பண்ணியிருந்தேன், ஒரே மனுஷன் மிகப்பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர், ஆ தொழிலதிபர். அவர் ஒரு முறை ஜபத்துக்கு போயிட்டு வெளியே வந்தாராம். ஜனம் இவ்வளோ ஜனங்குது, இடம் இல்லையே அவருக்கு அப்படின்ட்டு போன அந்த குறும்பூர் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தென்னந்தோப்பு, நிறைய பெரிய தென்னந்தோப்பு. போயிட்டு அவரே விசாரிச்சுக்கிறாரு, எவ்வளோ என்னன்னு சொல்லிக்கிறாங்க. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு எவ்வளோ பணமோ அதெல்லாம் கொடுத்துட்டு ஃபோன் பண்ணிக்கிறாரு மோகனனுக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் சைன் பண்ணுங்களேன். எதுக்குன்னு? இல்லை, உங்களுக்காக ஒரு இடத்த வாங்கி வச்சிருக்கிறேன், இனிமேல் இங்கே நீங்கள் என்ன பண்ணுங்க, கூட்டத்தை நடத்துங்க. ஹல்லேலூயா. இப்போ அங்கே தான் தேவனுடைய கூடாரம் கட்டப்பட்டிருக்கு, அங்கே தான் தேவனுடைய கூடாரம். நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. தேவ தேவனுடைய வெளிப்பாடு உள்ள மனுஷன் மனுஷன் அந்த ஒரு சகோதர ஊழியர்கள் ஏராளமான ஊழியருக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தார். தேவனுடைய வெளிப்பாடை பெற்றிருந்தீங்கன்னா நீ அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்ப, தேவனுக்கே ஆசீர்வாதமா இருப்ப. அதான் பாயிண்ட். தேவ ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமா இருப்ப. ரெண்டாவது அதே இடத்துல லூக்கா ஐந்து ஐந்துல பேதுருவை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி அவன் சொல்றான். வெறுமையா அவமானமா ஒண்ணுமே இல்லாத நேரத்துல பிரசங்கத்தை கேட்கறான், ஏசுநாதருடைய வார்த்தை கேட்கறான். ஏசுநாத் பேசி முடிச்ச பிற்பாடு சொல்றாரு பேதுருவை பார்த்து வலையை போடுன்னு. அப்புறம் சொல்றான், ஐயரே ராமுதம் வலை போட்ட ஒன்னும் அகப்படலை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே.
நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, உம்முடைய வார்த்தையின்படியே வலை போடுகிறேன்.
இப்ப பேதுருக்குள்ள ஒரு வெளிப்பாடு வந்துச்சு. அவனுக்குள்ள ஒரு வெளிப்பாடு கிரியை செய்யுது. என்ன கிரியை செய்யுதுன்னா வெளிப்பாடு என்ன வார்த்தை அது? உங்களுடைய வார்த்தை என்ன வார்த்தையா இருக்கும்? கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். நிறைய கிடைக்கும், நிறைய. நீ ஐயா ராமுதம் வலை போட்டேன் ஒன்றும் கிடைக்கல, நான் இப்போ சொல்றேன், எங்க வலை போட்டேன்? அங்கேயே போடு. இப்ப பாரு எல்லா மீனும் காணங்கத்தா வா, சங்கராவா, திருக்க வா, வா வா போடு, நீ போடு, நான் பாக்குறேன் எப்படி வரா போடு, நீ போடு. ஐயா போட்டேன் ஐயா, ஒன்றும் நடக்கல, நீ போடு. சரியா உங்க வார்த்தையின்படி போடுற ஐயா. கை தட்டலாமா? இந்த வெளிப்பாடு ஆண்டவருடைய வார்த்தையில பெருக்க இருக்குது. ஆமீன் சொல்லுங்க. பெருக்க இருக்குது, அதுல திரளான விஷயம் நடக்குது. ஆமே. அந்த வெளிப்பாடு ஏன் ஃபர்ஸ்ட் போட்ட ஒன்றும் நடக்கல, ஆனா உங்க வார்த்தை இப்போ நான் பிரசங்கத்தை கேட்டேன், உங்க வார்த்தையில கிரியை ஏதோ வல்லமகுது, நீங்க சொல்றீங்களா அந்த வார்த்தை கேட்டு அப்படியே போடுறேன், பெற்றுக்கொண்டான். இப்போ அவன் சொல்ற வார்த்தை கடைசி ஸ்டேட்மெண்ட், ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு. இயேசுவின் பாதத்துல விழுந்து சொல்றான், பாவியான மனுஷன் என்னை விட்டு போயிடுங்கன்றான். என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த மேல் வசனம் சொல்லுது, அவன் பிரமிப்பு உண்டாச்சான். அவனுக்கு என்ன உண்டாச்சான்? பிரமிப்பு உண்டாச்சு. அவன் அதிர்ச்சி ஆயிட்டான். நம்ம வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு கேட்டு ஜெபம் பண்ணும்போது திடீர்னு பத்து கோடி கையில கொடுத்தா எப்படியே இருப்போம்? பொத்துன்னு விழுந்துருவோம். அப்படிதானே? ஆண்டவரே தாங்க முடியல, நான் கேட்டது சூடாதான் சாப்பாடு, நீ என்ன விதவிதமா சாப்பாடு வச்சு எதை சாப்பிடுறதுன்னு எதை விடுறதுன்னு தெரியலையே, வீட்டுக்கு எத்தனை போக முடியலையே அப்படின்ற மாதிரி பிரமிப்பு பிரமிப்பு ஆயிடுச்சு அவனுக்கு. இவ்வளோ என் அனுபவத்துல இத்தனை மீன்களை பார்க்கல, வகை வகையான மீன்கள், வகை வகையான மீன்கள். ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு கமெண்ட்ரி சொல்றாங்க பைபிள் ஸ்டேட்மெண்ட்ல, வகை வகையான மீன்கள். கடல்ல இருக்கிற அத்தனை இன மீன்களும் வலையில இருந்ததாம். கடல்ல இருக்கிற அத்தனை வகையான மீன்கள், எத்தனை இனம் எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, ஆனா கடவுளுக்கு தெரியல, உண்டாக்குனவர் அவர் தானே, எல்லாத்தையும் வர வச்சிட்ட மீன்களை அவன் பார்த்து பிரமிப்பாயிட்டான். ஐயோ இந்த மீனுங்களாம் எத்தனையோ நாட்கள் காத்திருந்தேன், வலை போட்டிருக்கேன், கிடைக்கல, இப்படிலாம் மாடு இப்படியா அப்படி பிரமிப்பாயிட்டு காலில் விழுந்துட்டான். நான் சொல்லட்டுங்களா, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இந்த மாதிரி நம்ம வாழணும், ஆசைப்படும், இந்த மாதிரி நம்ம வாழணும். ஆமே. பிரமிப்பு உண்டான ஆண்டவரே, என் வாழ்க்கை இப்படி மாத்திட்டீங்களே ஆண்டவரே, என்னை அற்புதமா மாத்திட்டீங்களே, என் வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆஸ்வாதமா இருக்கு. உன் செயல் அப்படி மாறணும். அப்போ வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுங்க. தேவன்கிட்ட இருந்து என்ன பெற்றுக்கொள்ளுங்கன்னா, நல்ல சத்தமா, நல்ல சத்தமா, நல்ல சத்தமா, தேவனை குறித்த வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு உன் வாழ்க்கையை ஆஸ்வதிக்கும். இந்த மனுஷன் வாழ்க்கை அப்படிதான் மாறுச்சு.
பவுல் சொல்றாரு ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினேழுல, நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். ஆமே. ஆண்டவர் சொல்ற வார்த்தை பாருங்க, ரொம்ப அற்புதமான வார்த்தை இது. நாம் அனுபவிக்கிறதுக்கு, நம்ம பார்க்கறதுக்கு இல்ல, நம்ம பார்க்கறதுக்கு இல்ல, நம்ம ரசிக்கிறதுக்கு இல்ல, நாம் அனுபவிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அனுபவமா மாறணும். ஆடிக்காரா? ஆ, அப்படி இல்லை, நீ ஆடிக்காரில் போகணும். ஆமே, அல்லேலூயா. ஆமா, பென்ஸுக்காரா? அதுல நீ போகணும். சொல்ல வார்த்தை புரியுங்களா? அனுபவிக்கணும். நல்லா வில்லான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியா அதில் நீ இருக்கணும். ஃபார்ம் ஹவுஸா அப்படி இருக்கணும். அது என்னன்னு தெரியணும் உனக்கு. அந்த அனுபவம்னா என்னன்னு தெரியணும். சொல்ல வார்த்தை புரியுங்களா? அந்த மாதிரி நாம் அனுபவிக்கிறதுக்கு சகல விதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். அல்லேலூயா.